Hi friends, welcome to Jayasujas Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா Quick kozhukattai. இப்போ இது வந்து வீட்டில் ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணலான்றதை பார்க்குறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, நான் ஒரு கிளாஸ் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருக்கலாம், இல்லை கடை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட அதே அளவில் வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அளவுக்கு அரை கப் அளவு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து பாசிப்பருப்பு ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு இது அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்புறம் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து வெல்லத்தை அந்த ஒரு கிளாஸ் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து அதே அளவில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும், இப்போ சப்போஸ் உங்கள்கிட்ட ஆர்கானிக் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் இருக்காது. ஆனால் இப்போ இது வந்து இதில் மண் டஸ்ட் ஏதாவது இருந்தால் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி பொங்கி வர ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் நான் வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஏன்னா அந்த பாசிப்பருப்பு வறுக்கிறதுக்காக தான், அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லையா, இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா நெய்யிலே பொரிஞ்சு ஒரு லைட் ப்ரௌன் கலர் வரட்டும். வர வரைக்கும் நம்ம இது வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வெல்லம் தண்ணி ஃபில்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி கொதித்து வர டைமில் கொதிக்கட்டும், நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நான் ஒரே ஒரு பிஞ்சளவு இந்து உப்பு தான் ஆட் பண்ணுறேன். இது ஏன்னா அந்த ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குன்றதுனால நான் வந்து ஒரே ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி மாவு எடுத்திருந்தேன் இல்லையா, அதை வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி வந்து அவங்கவுங்க அரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். சப்போஸ் கம்மியாகவும் ஆகலாம், இல்லை ஜாஸ்தியாகவும். இது அந்த அந்த அரிசி மாவு நீங்கள் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போதே பாதி மாவு வந்து நல்லா இதிலே வெந்துடுது. ஸோ நம்ம ஸ்டீம் பண்ணும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். இது மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
இப்போ இது கூட நான் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன் இல்லையா, இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இது ஆறும்போது ஆறுனதுக்கப்புறம் நல்லா கட்டி ஆகிடும். இப்போ பார்க்க உங்களுக்கு அப்படி தண்ணி லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது வந்து ஆறுன பிறகு ரொம்ப கட்டி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிக்கிச்சிருச்சு. இப்போ இது இட்லி பாத்திரத்தில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ துணி இருந்ததுன்னா நீங்கள் இது மேலே துணி போட்டு கூட வச்சுக்கலாம். நான் இது டைரெக்டாகவே வைக்கிறேன். நான் ஏலக்காய் ஆல்ரெடி அந்த வெ வெல்லம் தண்ணியிலே ஆட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். இப்போ பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலும் அது ஒட்டக்கூடாது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கலரும் எவ்வளோ நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். செம சூடாக இருக்குது. நான் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். செம்ம ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ப பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தான். நீங்கள் அதுக்குள்ளே டீ டீ டைமில் கூட இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.